நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் ஒரு கைக்கறவை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல செவல சட்டையில் நல்ல மூலட்சணமான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்ட தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு HF cross மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காரி சட்டையில் நல்ல பேட்சில் இருக்குதுங்க. நல்ல கலர் பேட்ச் இருக்குதுங்க. நல்ல மூலட்சணமான மாடும் கூடங்க. பல் வந்து பண்ணால் ரெண்டு பல் தான் போட்டிருக்குது. இப்போ கை கறவையாக வந்து பார்த்திங்கன்னா கறவை கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. நல்லா சைஸு கிடையாதுங்க. இன்னும் பல்லு சேரும்போது வந்து நல்லா பெருவெட்டு மாடாக வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. ரெண்டு பல்லு தலையீத்து ஒரு கன்று தான் போட்டிருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கை கறவையாக கறந்துகிட்டு இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு 4 லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு மினிமலான கறவை தாங்க கறக்குது.
காலை ஒரு 2.5 லிட்டர் கறவையும்
மாலையில் ஒரு 1.5 லிட்டர் கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஆவரேஜாக ஒரு நாளைக்கு ஒரு 4லேருந்து 4.5 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு விஷயமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்கு தேவையில்லை அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு கை கறவை மாடு வாங்கணும், ஒரு மினிமலான கறவை கண்டிப்பாக ஒரு 4 லிட்டர் கறவை இருக்கணும், நல்ல கலர் பேட்சில் நல்ல முகலட்சத்தில் ஒரு சைஸ் கிடேரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 25,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த கைக்கறவை மாடு விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் சிங்களாந்தபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்ல தாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King Farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King Farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.